ஹாய் விவர்ஸ், நீங்கள் கேட்ட மாதிரி இன்றைக்கி ஒரு டிஷ்ஷு தான் செய்ய போகிறேன். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து கேட்டிருந்தீங்க. இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை எவ்வளோ சிம்பிளாக செய்யணுன்றதை நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல வந்து நான் வந்து இந்த மாதிரி தோலை, மேல் தோலை வந்து நல்லா சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா உருளைக்கிழங்கையும் வந்து சீவி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம எப்படி பொடி பொடியாக கட் பண்ணணும். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் காஞ்ச பிறகு நல்லா வந்து கடலை எண்ணெய், இது வந்து செக்கெண்ணெய், தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அதிகமாகவும் எண்ணெய் தேவையில்லை இதுக்கு வந்து. அப்புறம் எண்ணெயிலே சத சதன்னு வேகிற மாதிரி இருக்கும். அளவாக எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சி போச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இது போட்டுக்கிறோம். வேறு எதுவுமே போடக்கூடாது. கருவேப்பிலை நல்லா வதங்கிட்ட பிறகு இந்த உருளைக்கிழங்கு போட்டுக்கிறோம். இதுக்கு வந்து கடுகு தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, வெங்காயம் தேவையில்லை, வெறும் இந்த கருவேப்பிலையே போதும். இதுதான் நல்லா வாசனையை கொடுக்கும். இது நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும் எண்ணெயிலே. உருளைக்கிழங்கு நல்லா வந்து எண்ணெயிலே பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வெந்துட்ட பிறகு தான் இந்த மசாலாலாம் போடணும். நம்ம வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இந்த அளவு கொஞ்சம் உப்பு போட்டால் போதும். இது நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தண்ணியே கொஞ்சம் கூட விடக்கூடாது. எண்ணெய் கூட பாருங்கள் கம்மியாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணால் போதும். உருளைக்கிழங்கு பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா சூப்பரான ஒரு ஃப்ரை, உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சிம்பிளாக செய்யக்கூடிய, சீக்கிரமாகவும் செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான். இது வந்து பேச்சுலர் பசங்க கூட இதெல்லாம் வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். வேலைக்கு போகிறவங்களும் டக்குன்னு ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு காம்பினேஷனாக வந்து நான் தயிர் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து நான் இப்போ இஞ்சி பச்சை மிளகாலாம் தாளித்து கொட்ட போகிறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு ஃப்ரை. இப்போ வந்து தயிர் வந்து தாளிச்சிக்க போகிறேன். தயிர் தான் ரொம்ப, தயிர் மிளகாக்களி சாம்பாருக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெயை விட்டு, எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு உளுந்து போட்டுக்கணும். கடுகு நல்லா பொரியட்டும். நான் வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்துருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த தயிரில் அதை போட்டு அப்படியே தாளித்து கொட்டிடலாம். சும்மா சூப்பராக இருக்குங்க தயிர். நல்லா வாசனையாக இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாம் போட்டிருக்கேன் இல்லையா? இது அப்படியே சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் உருளைக்கிழங்கு ஃப்ரையோடு சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாகவும் நல்லா டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.